சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் ஸ்ரீயப்பதிம் ஸ்ரீ ஷடஜித் ஸ்வயோகாத் யதா ததத்வாத் அனுபூய சாஸ்ய பாஹ்யாத்ய திருஷ்யாம் பரதாஞ்ச ஜானன் பிரேம்ணாஸ்ய தாஸ்யேசு மனோனு சாஸ்தி. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து முதல் திருவாய்மொழி பதிகம் உயர்வர உயர்நலம்னு தொடங்கக்கூடிய அந்த பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். உங்கள் மனத்திரையில் காட்சி திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே யோகத்திலே நம்மாழ்வார் எழுந்தருளி பாசுரங்கள் பாடி வருகிறார். இந்த முதல் பதிகத்துல பகவான் பெரியவன் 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 என்று மீண்டும் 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 ஏழு பாசுரங்கள் பாடிட்டார். இப்போது எட்டாவது பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். இப்ப என்ன காட்சினா, இந்த ஏழாம் பாட்டுல நம்மாழ்வார் என்ன சொன்னார்? பகவான் ரொம்ப பெரியவன். எவ்வளவு தூரம் பெரியவர் அப்படின்னா, திட விசும்பு எரி வழி நீர் நிலம் இவை மிசை படற்பொருள் முழுவதும் ஆய், அவரே அனைத்து பொருள்களுமாக ஆகி இந்த உலகத்தை படைத்தார். படைத்தது மட்டும் இல்ல, சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே, பிரளய காலத்தில் அது அனைத்தையும் விழுங்கிய தேவன் அவர்தான். எல்லாத்தையும் விழுங்கி அழித்து தன் வயிற்றுக்குள்ளே வைத்துக் கொள்பவரும் பெருமாள் தான். அந்த அளவுக்கு பகவான் பெரியவர்னு சொல்லிட்டார். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வந்து நம்மாழ்வார்ட்ட போனாங்க. நாங்க படைப்பு கடவுள்னா பிரம்மா, அழிக்கும் கடவுள்னா ருத்ரன், காக்கும் கடவுள் நாராயணன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க பெருமாள் பக்தருங்கிற ஒரே காரணத்துக்காக உலகத்தை படைச்சதும் பெருமாள்னு சொல்லிட்டீங்க, அழிப்பதும் பெருமாள்னு சொல்லிட்டீங்க. ஏழாம் பாட்டை நன்னா கவனிச்சா தெரியும், முழுவதும் ஆய், முழுவதுமாக அவனே ஆனான் படைத்தான். இவை உண்ட சுரனே, இதை கடைசியா விழுங்குவதும் அவன்தான்ட்டார். அப்ப படைப்பு கடவுள் அழிப்பு கடவுள்னு ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேர் எதுக்கு இருக்காங்க? நீங்க பெருமாள் பக்தர்னா இருக்கிற எல்லா பெருமையும் உங்க இஷ்ட தெய்வத்தின் மேலேயே ஏறிட்டு சொல்வீர்களா என்று கேட்கிறார்கள். அதற்கு ஆழ்வார் பதில் சொல்கிறார். அதுதான் எட்டாவது பாசுரம். இது இந்த திருவாய்மொழியை நன்றாக அனுபவிப்போருக்கு ஒரு விஷயம் புரியும். இந்த முதல் நான்கு பாசுரங்கள் வரை நம்மாழ்வார் என்ன பண்ணார்னா, பகவான் பெரியவன் பெரியவன்கிறத ஸ்தாபிச்சுட்டார். அஞ்சாம் பாட்டுல இருந்து பார்த்தா ஒத்தொத்தர் வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க. அந்த ஒத்தொத்தருடைய கேள்விக்கும் ஆழ்வார் பதில் அளிப்பதுதான் அஞ்சாம் பாட்டுல இருந்து. ஏன்னா முதல் பாட்டிலே நீங்கள் நன்றாக கவனித்தால் குணத்தால் பெரியவர் பெருமாள்னார். ரெண்டாம் பாட்டுல பார்த்தேன்னா பெருமாள் ஆனந்தத்தால் பெரியவர்னார். மூணாம் பாட்டுல சொத்தால் பெரியவர்னு சொன்னார். நாலாம் பாட்டுல எல்லாரையும் கட்டுப்படுத்துவதால் பெரியவர்னார். உடனே என்னாச்சு, அஞ்சாம் பாட்டுல ஒருத்தர் கேள்வி கேட்டார், உலகத்துல பல தெய்வங்கள் வரம் கொடுக்குறாங்களேன்னு கேள்வி கேட்டார். அதுக்கு என்ன பதில் சொல்லிட்டார், அவங்களையும் கண்ட்ரோல் பண்றது எங்க பெருமாள் தான்ட்டார். ஆறாம் பாட்டுல என்னாச்சு, அப்படி இல்லையே, மனிதர்களே அப்படி இப்படி இஷ்டத்துக்கு செயல்படுவாங்க, செயல்படாமையும் இருப்பாங்கன்னா அவரோட பகவானுடைய கட்டுப்பாடு இல்லாம யாராலையும் செயல்பட முடியாது. கண்ட்ரோல் நம்ம எல்லார் குடுமையும் அவன் கையில இருக்குங்கிறத காட்டி கொடுத்துட்டார்.
அதுக்கப்புறம் ஏழாம் பாட்டு நல்லா கவனிச்சேன்னா ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, இல்ல உலகமே பொய், வெறும் மாயை, எல்லாம் கடவுளுங்கிறத நாங்களும் ஒத்துக்கிறோம், ஆனா வெறும் கடவுள் தான் இருக்கார், அந்த கடவுளுக்கும் ஒரு குணம் கிடையாது, அறிவு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, உலகமும் பொய்ன்னாங்க. அப்படி நான் சொல்லவே இல்லை. எல்லாம் கடவுள் என்றால் உடல் மிசை உயிரென எல்லாத்தையும் சரீரமா கொண்டு உள்ளுக்குள்ள கடவுள் இருக்கார், அதனால எல்லாம் கடவுள்னு சொன்னமே ஒழிய அதுக்காக இதெல்லாம் உலகம் எல்லாம் பொய்ன்னு அர்த்தம் இல்லை. பெருமாளுக்கு சரீரமா இருக்க உலகம் சத்தியம் என்று அந்த வாதத்தை கண்டித்து சித்தாந்தத்தை ஸ்தாபிச்சார். அது ஏழாம் பாட்டு. இப்ப எட்டாம் பாட்டுல என்ன ப்ராப்ளம்னா, இப்போ வெவ்வேறு நெறிகளை சேர்ந்தவர்கள்லாம் ஆழ்வார்ட்ட வந்து அது எப்படி நீங்க பெருமாள் தான் எல்லாம் பண்றார், படைத்தல் காத்தல் அழித்தல் மூணுமே நாராயணன்னு சொல்றீங்களே, இதை எப்படி நாங்க ஒத்துக்கிறதுன்னு கேட்டார்கள். இப்போ இதற்கு பதிலளித்து பகவான் பெரியவன் என்பதை மீண்டும் ஸ்தாபிக்கிறார். எதுக்கு இவ்வளவு தூரம் ரீகேப் சொன்னேன்னா, இதை மேலோட்டமா பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, இது எதுக்கு சார் இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், இது மும்மூர்த்திகளுக்குள்ள கம்பேரிசன் பண்ணி இதுல நாராயணன் பெரியவர்னு சொல்லி இதெல்லாம் பண்ண வேண்டுமா, தேவையா? கேள்வி கண்டிப்பா கமெண்ட்ல வரும். எதுக்கு இதெல்லாம் சொன்னேன்னா, ஒவ்வொருவர் ஒவ்வொரு கோணத்துல ஆழ்வார்த்த கேள்வி கேட்கிறார்கள். அவங்க எந்த ஆங்கிள் கேள்வி கேட்கிறாங்களோ அதே ஆங்கிள் பெருமாள் பெரியவர்னு இப்ப ஸ்தாபிச்சாகணும். ஏன்னா இந்த பதிகத்தின் நோக்கம் என்ன, நாராயணன் உயர்ந்தவன்னு சொல்லணும். அப்போ உயர்ந்தவன்கிறத எதிராளி எப்படி கேள்வி கேட்கிறாரோ அந்தந்த பாராமீட்டர்ல சொல்லிட்டே வரணும். பல பாராமீட்டர் வரும்போது மும்மூர்த்திகள் கம்பாரிசனும் வரத்தான் வரும். அதிலும் பெரியவன் என்பதை சொல்லியாக வேண்டும். அதனால் நம்மாழ்வார் சொல்றாரே ஒழிய, அப்ப நம்முடைய போக்கஸை நாம எப்படி வச்சுக்கணும்னா, ஓ பெருமாள் பெரியவருங்கிறத ஆழ்வார் சொல்றார், எந்தெந்த கோணத்துல சொல்றார் அப்படி ரசிச்சுடணுமே ஒழிய இதை உடனே போட்டியா இதை ஒரு விவாதமாக்கலாமா அப்படின்னா இது அதுக்கான களமும் இல்லை, நமக்கு அதுக்கு நேரமும் இல்லை. நாம் பகவானுடைய பெருமையை அனுபவிப்பதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம். அதுவும் நாம அனுபவிக்கல, ஆழ்வார் எப்படி காட்டியிருக்காருன்னு அனுபவிக்க போறோம். அதனால ஆராய்ச்சியை கொஞ்சம் தள்ளி வைப்போம், அனுபவத்துக்கு தயாராய்வோம். நீங்களும் தயாரா? சோ இப்ப கேள்வி என்னன்னா, மும்மூர்த்திகள்னு ஒருத்தர் படைக்கிறார், ஒருத்தர் அழிக்கிறார், ஒருத்தர் காக்கிறார். நீங்க காக்கும் தெய்வமான பெருமாளே எல்லாம் பண்றார், அவர் தான் பெரியவர்ங்கிறீங்களே, இது உங்க சொந்த விருப்பத்தாலே ப்ரிஜுடிஸ்னாலேயோ ப்ரிஃபரன்ஸ்னாலேயோ சொல்றீங்களா? ஆழ்வார் பதிலளிக்கிறார். எட்டாவது பாசுரம், வாருங்கள் சேவிப்போம். சுரர் அறிவரு நிலை விண் முதல் முழுவதும் வரன் முதலாய் அவை முழுது உண்ட பரபரன் புறம் ஒரு மூன்று எரித்து அமரர்க்கும் அறிவு இயந்து அரண் அயன் என உலகு அழித்து அமைத்து உளனே. சுரர் அறிவு அருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாய் அவை முழுதுண்ட பரபரன் புறம் ஒரு மூன்றரித்து அமரர்க்கும் அறிவு இயந்து அரண் அயன் என உலகு அழித்து அமைத்து உளனே என்பது பாசுரம். இப்ப நம்மாழ்வார் சொல்றார், இல்ல காப்பது மட்டும் நாராயணன் கிடையாது, உலகை படைப்பது அழிப்பது எல்லாமே நாராயணன் தான். இதை நான் சும்மா சொல்லலை, இது வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில் சொல்கிறேன். ஏன்னா இந்த பிரபஞ்சம்ங்கிறது முதல்ல என்னன்னா, சுரர் அறிவரு நிலை விண் முதல் முழுவதும், இந்த பிரபஞ்சம்ங்கிறது என்னன்னா விண் முதல் முழுவதும். இந்த இடத்துல விண் அப்படின்னா உலகத்துக்கு ரா மெட்டீரியலான மூல பிரகிருத்தின்னு அர்த்தம். ஏன்னா விண்ணுன்னா இங்க ஆகாசம்னு அர்த்தம் இல்லை. உலகத்தின் ரா மெட்டீரியலான மைக்ரோ சூக்ஷ்மமா இருக்கும் மூல பிரகிருதியை விண் என்று சொல்வார்கள். பிருகதாரண்யக உபனிஷத் கூட ஆகாசம் என்ற வார்த்தையாலே மூல பிரகிருதியை குறிப்பிடுகிறது. அதனால விண் என்ற சொல் ஆகாசத்தையும் குறிக்கும், மூல பிரகிருதியையும் குறிக்கும். அதனால விண் முதல்னா அந்த மூல பிரகிருதியை முதலாக கொண்டு அதிலிருந்து மாறி மாறி வந்ததுதான் முழுவதும், இந்த பிரபஞ்சம் முழுவதும். அப்ப விண் முதல் முழுவதும் மூல பிரகிருதிக்கு மாறுதல் மாறுதல் ஏற்பட்டு அந்த நுண்ணிய வடிவில் இருந்தது பெருவடிவம் கொண்டு மைக்ரோவா இருந்தது மேக்ரோவாகி இந்த உலகம் என்பது உருவானது. இந்த மைக்ரோவான மூல பிரகிருதி இருக்கே அது எப்படிப்பட்டதுன்னா சுரர் அறிவரு நிலை. சுரர் அப்படின்னா தேவர்கள்னு அர்த்தம். இங்க எந்த தேவர்கள்னா நாம படைப்பு கடவுள் பிரம்மா இவர்கள்லாம் சொல்றோம் பாருங்க, இப்படிப்பட்ட தேவர்கள் சுரர். அறிவு அருநிலை. அறிவு அருநிலைனா அவர்களுடைய அறிவுக்கு அரியதான எட்டாததான நிலை தன்மை கொண்டது விண் என்ற மூல பிரகிருதி. சுரர் அறிவரு நிலை விண். இந்த மூல பிரகிருதி நுண்ணியது மைக்ரோவா இருக்கே, அது எப்படி இருக்குங்கிறது தேவர்களுக்கே தெரியாது. சுரர் அறிவரு நிலை, தேவர்களால் அறிய முடியாத தன்மை கொண்ட விண் முதல் முழுவதும் மூல பிரகிருதியில தான் உலகமே வந்ததுன்னார். உடனே பார்த்தா என்னப்பா இது, தேவர்களுக்கே மூல பிரகிருதி பத்தி தெரியாதா அப்படின்னு மீண்டும் கேட்டார்கள். நம்மாழ்வார் பதில் சொல்றார். கொஞ்சம் பாட்டை நன்னா கவனிங்கோ. பெருமாள் என்ன பண்றார், ஆரம்பத்தில் தன் சரீரமாக இருக்கும் மூல பிரகிருதிக்கு மாறுதல் ஏற்படுத்தி ஏற்படுத்தி உலகத்துக்கான பேசிக் ஐட்டம்ஸ், அடிப்படை பொருள்களை எல்லாம் பகவான் முதல்ல படைச்சுடுறார். படைச்சு மூல பிரகிருதியே கிராஸ் ஃபார்முக்கு மாறிடுறது, மேக்ரோ ஃபார்முக்கு மாறிடுறது. அதுக்கப்புறம் தான் ஒரு உந்தி தாமரையை உருவாக்கி உந்தி தாமரையில பிரம்மாவை படைக்கிறார். அதுக்கப்புறம் பிரம்மாவிடம் இருந்து ருத்ரன் வருகிறார், மற்ற பல தேவர்கள் எல்லோரும் கூட வருகிறார்கள். இப்போ நம்மாழ்வாருடைய ஆர்குமெண்ட் என்னன்னா, பிரம்மா பிறந்ததே அந்த மூல பிரகிருதிக்கு மாறுதல்லாம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான். அப்போ மூல பிரகிருதியை கொண்டு உலகின் படைப்புங்கிறத நாராயணன் டைரக்டா முன்னாடியே பண்ணியிருக்கான். அப்போ பிரம்மாவே பிறக்கலையே, தாம் பிறப்பதற்கு முன்னாடி நடந்த சம்பவம் பிரம்மாவுக்கு எப்படி தெரியும்? அதனாலதான் சுரர் அறிவரு நிலை, பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் அறிய முடியாத தன்மை கொண்ட விண் முதல் முழுவதும் மூல பிரகிருதியில் இருந்து இது எல்லாவற்றையும் பகவான் ஏற்கனவே படைத்து விட்டான். எல்லாத்தையும் படைச்சப்புறம் என்ன பண்ணானா, பிரம்மாவை படைப்பு கடவுளுங்கிற ஒரு பதவியில அமர்த்தி, நான் ஏற்கனவே ரா மெட்டீரியல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், இது இருக்கிறத கொண்டு மேற்கொண்டு நீங்க நடத்திக்கோங்கன்னார். இன்னும் நமக்கு புரியிறாப்புல உதாரணம் சொல்லணும்னா, அக்கா பிரம்மாவை தாழ்த்தி சொல்றோம்னு இல்லை, அவர் என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறத சொல்றோம், அவ்வளவுதான். அப்போ பிரம்மா எப்படின்னா, இப்போ பல வீடுகள்ல நீங்க பார்க்கலாம், கணவன் வந்து காய்கறி திருத்தி எல்லாம் ஒய்ஃபுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்து தயார் பண்ணி வச்சுட்டா மனைவி வந்து அடுப்புல ஏத்தி இறக்குற வேலை மட்டும் பண்ணுவாங்க. அது போல பெருமாள் என்ன பண்ணிட்டார், ரா மெட்டீரியல் எல்லாம் உருவாக்கி இருக்கார். அதெல்லாம் என்ன பண்ணணும்னு கூட பிரம்மாவுக்கு தெரியாது. சுரர் அறிவரு நிலை, பிரம்மா போன்ற தேவர்களின் அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலை கொண்ட விண்முதல் முழுவதும். அப்போ விண் என்ற மூல பிரகிருத்திலேந்து உருவாகி வந்திருக்கிற உலகத்தெல்லாம் பகவான் முதல்ல உருவாக்கி வச்சு அதுக்கப்புறம் பிரம்மாவை அந்த ஸ்தானத்துல உட்கார வச்சான். அதனால இது எல்லாத்துக்கும் மூல காரணம் படைப்பாளின்னு யாரை சொல்லலாம்னா பகவான் நாராயணனையே நேரடியா சொல்லிடலாம். அதுக்கப்புறம் தனக்கு கீழே ஒரு அதிகாரியை வச்சு காரியம் நடத்துற மாதிரி படைப்பு கடவுள்னு பிரம்மாவை உட்கார வச்சானே ஒழிய சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாய். அப்போ பகவான் உலகத்துக்கு எப்படி இருக்கான்னா வரன் முதலாய். முதல் அப்படின்னா ஆதி காரணம்னு அர்த்தம். முதலாய்னா ஆதி காரணமாக இருக்கிறார். ஏன்னா அவர் தன் திருமேனியான மூல பிரகிருதியிலேருந்து தான் எல்லாத்தையும் உருவாக்கினார். வெறும் முதலாய் இல்ல, வரன் முதலாய். இந்த இடத்துல வரன்னா சிறப்பானன்னு அர்த்தம். வரன் முதலாய்னா இந்த உலகத்துக்கு சிறப்பான காரணமாக பெருமாள் இருக்கார். சாதாரண காண காரண பொருள் இல்ல, சாதாரண படைப்பாளி இல்ல, சிறப்பான படைப்பாளியாம். அது என்ன சிறப்பான படைப்பாளினா இந்த உலகத்துக்கு மூலப்பொருளும் பெருமாள் தான், படைப்பாளியும் பெருமாள் தான், படைப்பு கருவியும் பெருமாள் தான். நீங்க ஒரு தோசை வாக்கணும்னா தோசை மாவுன்னு தனியா ஒரு மூலப்பொருள் வேணும், தோசை வார்க்கக்கூடிய தோசை மாஸ்டர்னு ஒரு படைப்பாளி வேணும், அடுப்பு தோசைக்கல்லு எண்ணெய்னு கருவிகள் வேணும். ஆனா உலகத்தை பொறுத்தவரை பகவான் என்ன பண்றார், தன் சரீரமான மூல பிரகிருத்தியையே, அப்ப அவர் சரீரம்னா அவரேன்னு சொல்லிடலாம், தன் சரீரமான மூல பிரகிருத்தியே மூலப்பொருளா ரா மெட்டீரியலா வச்சுக்கிறார். தானே படைப்பாளியா இருக்கார். தன் எண்ணத்தையே கருவியா பயன்படுத்தி உலகத்தை படைச்சிருக்கார். இந்த மாதிரி வேற எங்க பார்க்க முடியும்? ஒரு உதாரணம் பொதுவா சிலந்தி வலையை சொல்வார்கள். சிலந்தி தன் வாயிலேந்தே ரா மெட்டீரியல் கம்மை கொண்டு வந்து தானே அதற்கான படைப்பாளியா இருந்து தன் எட்டு கால்களையே கருவியா பயன்படுத்தி ஒரு வலையை பின்னுவது போல தன் சரீரமான மூல பிரகிருதியை ரா மெட்டீரியலாக்கி தானே படைப்பாளியாகி தன் எண்ணத்தை கருவியாக்கி இந்த உலகத்தையே படைச்சிருக்கான்னா வரன் முதலாய். அப்போ சிறப்பான முதல் காரணம், சிறப்பான படைப்பாளினா பகவான். அந்த சிறப்பான படைப்பாளியை பின்பற்றி வந்த அடுத்த லெவல் படைப்பாளி தான் பிரம்மா. ஆகையினால பகவானே உலகத்தை படைத்தான்னு சொல்வதிலும் ப்ராப்ளம் இல்லை. அப்ப அழிப்பது என்னன்னு கேட்டோம். அப்படியே அடுத்து ஆழ்வார் பாடுகிறார், வரன் முதலாய், சிறப்பான முதல் முதல் காரணம் படைப்பாளியும் அவர்தான். அவை முழுது உண்ட பரபரன், அவை இந்த உலகத்தை எல்லாம் படைத்த இந்த உலகத்தை எல்லாம் முழுது உண்ட, முழுமையாக உண்ட பர பரன். பரன்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். பர பரர்னா உயர்ந்தவர்களை விட எல்லாம் உயர்ந்தவர். ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டார்னா அவை முழுது உண்ட, பிரளய காலம் ஊழிக்காலம் உலகம் அழியும் காலம் வரும்போது முழுது மொத்த உலகத்தையும் உண்ட விழுங்கிட்டார். இந்த விழுங்கினதுல நாம யாரெல்லாம் சொல்றோமோ யமன் எல்லா உயிர்களையும் எடுப்பார் சம்ஹாரம்ங்கிறோம், யமனையும் சேர்த்துதான் பெருமாள் விழுங்கினார். அப்ப என்னென்ன தேவர்கள் இருக்கிறார்களோ முழுது உண்ட, ஒருத்தர் கூட மிச்சம் இல்லாம, இன்க்ளூடிங் பிரம்மா, யாரையும் மிச்சம் விட்டு வைக்காம முழுது உண்ட எல்லாரையும் மொத்தமாக உண்டு தன் வயிற்றுக்குள் வைத்து பிரளய காலத்துல காப்பாத்தினதும் இதே பெருமாள் தான். அப்போ படைப்பு கடவுள் யாரு? அப்ப ருத்ரன்னு இருக்காரேனா அவர் மூலம் அந்த அழித்தல்ங்கிற தொழில் நடக்கும்படி பண்றாரே ஒழிய, கடைசியா அழித்தல் தொழில் செய்பவாளோட எல்லாரையும் சேர்த்து மொத்தமாக விழுங்கினவர் முழுது உண்டவர் யாருன்னா பரபரன். அதனாலதான் மத்தவாளெல்லாம் பரன் பெரியவரோன்னு நினைக்கிறோம், இவர் பரபரன், பெரியவர்கள் எல்லாரை விட பெரியவராக இருக்கிறார். ஆகையினால நன்றாக யோசித்து பாருங்கள், உலகத்தின் மூலப்பொருளால மூல பிரகிருதியின் தன்மை என்னங்கிறதே தேவர்களுக்கு தெரியாது. ஆனா அதற்கும் தான் ஸ்பெஷல் காரணமாக இருந்து படைத்து உலகம் அழியும் போதும் மொத்தமா எல்லாத்தையும் தேவர்களோடு சேர்த்து விழுங்கி வயத்துல வச்சிருந்தவன் யாரோ அவன் தானே பெரியவர்களுக்கெல்லாம் பெரியவன் அப்படின்னு கேட்டார் நம்மாழ்வார். இவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு அது புரிஞ்சு போச்சு, ஆனா அந்த மும்மூர்த்திகள்ல மற்றவர்களும் சில சாகசங்கள்லாம் பண்ணியிருக்காங்களேன்னு கேட்டார்கள். நம்மாழ்வார் பதில் சொன்னார், அந்த சாகசத்துக்கும் அனுகிரகம் பண்ணது எங்க பெருமாள் தான். இது என்னப்பா இது எல்லாத்தையுமே எங்க பெருமாள் பெருமாள்னா என்ன அர்த்தம்னா, ஆழ்வார் சொன்னார், நான் பிரமாணம் இல்லாமல் சொல்லவில்லை, பிரமாணத்தோட சொல்றேன் கேட்டுக்கோங்க. புறம் ஒரு மூன்று எரித்து, புறம் ஒரு மூன்றுன்னா ஒரு மூன்று புறம்னு அதை பிரிச்சுக்கணும். புறம் என்றால் நகரம், ஒரு மூன்று புறம்னா மூன்று நகரங்கள். ஒரு மூன்று புறம் எரித்துன்னா மூன்று நகரங்களை பெருமாள் தான் எரித்தாருன்ட்டார். மூன்று நகரங்கள் எரி மூன்று நகரங்கள் எரிப்பதுன்னா என்னன்னா திரிபுர சம்ஹாரம்னு சொல்லுவார். இது சிவபெருமான் செய்த செயல். இது வேதத்திலும் மகாபாரதத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. என்னன்னா தாரகாட்சன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி என்று மூன்று அசுரர்கள். அவர்கள் பிரம்மாவிடம் இருந்து வரம் பெற்று மூன்று பறக்கும் நகரங்களை உருவாக்கினார்கள். மூணு சிட்டிஸ், ஃபிளையிங் சிட்டிஸ், அப்படியே பறந்து போயிட்டே இருக்கும். அந்த ஃபிளையிங் சிட்டிஸ்ல தங்கக்கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை, ஆளுக்கு ஒரு கோட்டையும் கட்டி வச்சுட்டான். இவங்களுக்கு எப்ப மரணம் ஏற்படும்னா, இந்த மூன்று பறக்கும் கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டில் எப்போது வருகிறதோ அப்போ ஒரே ஒரு அம்பு போட்டு மூணையும் அந்த ஒரு அம்பால அடிக்கணுமா. அப்படி யாராவது ஒருத்தர் மூணு கோட்டை வெவ்வேறு திசையில பறக்கும், மூணு எப்ப ஸ்ட்ரெயிட் லைன்ல வருதோ அப்போ ஒரே அம்பு போடணும். அந்த ஒரே அம்பால் மூணு நகரங்களையும் தாக்கணும். அப்ப மட்டும்தான் இந்த மூன்று நகரங்களுக்கும் அங்கே வாழும் அந்த தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலிங்கிற மூன்று அசுரர்களுக்கும் மரணம். இப்படி வரம் வாங்கி வச்சிருக்கான். இந்த நிலையில் சிவபெருமான் என்ன பண்ணாரா, இது வேதமும் சொல்கிறது மகாபாரதமும் சொல்கிறது, மேருமலையை வில்லாக்கி வாசுகி பாம்பை நாணாக்கி பூமியையே தனக்கு தேராக்கி சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாக்கி பிரம்மாவை தேரோட்டியாக்கி கையில வில்லோடு சிவன் சண்டைக்கு போறார். பிரம்மா தேரோட்டி, பூமி தேரு, சூரியன் சந்திரன் ரெண்டு சக்கரம், மேருமலை வில்லு, வாசுகி வந்து வில்லோட நான் கயிறு. அம்பு போடணுமே, யார அம்பா வைக்கிறதுன்னு பார்த்தார். திருமங்கையாழ்வார் பாடினார், குழல் நிறவண்ணா நின் கூறு கொண்ட தழல் நிறவண்ணன் நன்னார் நகரம் விழ நனி மலை சிலை வளைவு செய்து அங்கு அழல் நிற அம்பது ஆனவனே. நாராயணன் வந்து அம்பா உக்காந்தானா, அந்த நாராயணன் அம்பா செலுத்தினார். அந்த அம்பாக சென்ற நாராயணன் மூன்று கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது தாக்கி அவற்றை அழிக்கிறான்.
இத மகாபாரதத்துல வியாசர் வர்ணிக்கும் போது ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கார். இதை நீங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரெஃபரன்ஸோட சொல்லிட்டா அவ அங்க போய் டிபேட் பண்ணிப்பா, ஏன்னா நம்மள விட்டுருவா இல்லையா? அதனால ரெஃபரன்ஸ் சொல்லிடுறேன். மகாபாரதத்துல கர்ண பருவத்தில் உள்ள ஸ்லோகம், விஷ்ணுராத்மா பகவதோ பவஸ்ய அமித தேஜசா தஸ்மாத் தனுர்ஜ்யா சம்ஸ்பர்ஷம் ச விஷேகே மகேஸ்வரஹா. என்னன்னா நாராயணன் அம்பா மட்டும் இல்லையா, அன்போடு சிவபெருமானுக்குள் அந்தராத்மாவாக இருந்து உள் உயிராக உள் இயக்கியாக சிவபெருமானுக்குள் நாராயணன் இருந்து இந்த மூன்று கோட்டைகளை எரிக்கும்படி அவர் பாணம் போட வச்சதே நாராயணன் என்று இப்படி வியாசர் மகாபாரதத்துல சொல்லியிருக்கார். அதனால நம்மாழ்வார் என்ன பண்ணிட்டார், புறமுறு மூன்று எரித்து, அப்ப அந்த முப்புறங்களை எரித்து அழித்தது யாருன்னா சிவபெருமான் செஞ்சார், குறையில்லை. ஆனா உள்ளுக்குள்ளேந்து அதுக்கு சக்தி கொடுத்து செய்ய வச்சதே யாருன்னா நாராயணன். அதனால நாங்க நாராயணனே செஞ்சார்னு சொல்லிடுறோம். புறமொரு மூன்று எரித்து. அப்ப அவர் சாகசத்தை இல்லைன்னு மறுக்கல, ஆனால் உள்ளிருந்து சக்தி கொடுத்ததே நாராயணன். அதனால இவர் தான் அந்த முப்புறங்களை எரித்தார். இல்ல பிரம்மா வந்து தேவர்களுக்கெல்லாம் வேத ஞானத்தை உபதேசித்தார்னு சொல்றோமே, அதுவும் பெருமாள் தான் பண்ணார்ட்டார். அடுத்து அமரர்க்கும் அறிவு இயந்து, இங்க அமரர்கள்னா தேவர்கள், அமரர்க்கும் தேவர்களுக்கும் அறிவு அதாவது வேத ஞானத்தை இயந்து என்றால் வழங்கின்னு அர்த்தம். அமரர்க்கும் அறிவு இயந்து, பிரம்மா தேவர்களுக்கெல்லாம் வேத ஞானத்தை கொடுக்கிறார்னு சொல்றோம். அதுவும் எப்படின்னா இது வேதம் சொல்கிறது, யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாங்ஷ பிரகிணோதி தஸ்மை. நாராயணன் முதல்ல தன் உந்தி தாமரையில் பிரம்மாவை படைத்து பெருமாள் பிரம்மாவுக்கு வேதங்களை உபதேசித்தார். அதுக்கப்புறம் பிரம்மாவுக்குள் அந்தர்யாமியாய் இருந்து பிரம்மா மூலம் மற்ற தேவர்கள் ரிஷிகளுக்கு பெருமாளே அந்த வேதத்தை வழங்குகிறார். ஏன் பாகவத புராணத்திலும் பார்க்கிறோமே, தேனே பிரம்ம ஹிருதா ய ஆதி கவையே முஹ்யந்தி யத் சூரையகான்னு பாகவதத்தின் முதல் ஸ்லோகம் சொல்றது. அப்போ பிரம்மா பெருசா ஞானம் கொடுக்கிறார்னா அதுக்கு உள்ளிருந்து அந்த ஞானத்தை பிரம்மாவுக்கு கொடுத்தவன் நாராயணன். சிவன் முப்புறங்களை எரித்தார்னா அதுக்கு சக்தியை உள்ளிருந்து கொடுத்தது நாராயணன். அதனால புறமுறு மூன்று எரித்து முப்புறத்தை எரிச்சதும் நாராயணன் தான். அமரர்க்கும் அறிவியந்து தேவர்களுக்கு ஞானம் கொடுத்ததும் நாராயணன் தான். சரி, அப்புறம் அந்த படைப்பு தொழில் அழிக்கும் தொழில் பகவானால் நியமிக்கப்பட்டு பிரம்மா ருத்ரன் செய்யறாளேன்னோ, அதுக்கும் ஒரு பதில் சொல்லிட்டார் நம்மாழ்வார். அதுதான் பாட்டினுடைய நிறைவான அடி. அது என்னன்னா அரண் அயன் என. அரண் என்றால் சிவபெருமான், அயன் என்றால் பிரம்மா. ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி இது நிறைய டிஸ்கஷன் நடந்தது. அயன்னு ஒரு திரைப்படத்துக்கு பேர் வச்சிருக்காங்களே, இந்த அயன்னா யாரை குறிக்கும்? அயன் என்பது பிரம்மாவோட பேர். அதனால அரண் என்றால் சிவபெருமான், அயன் என்றால் பிரம்மா. அரண் அயன் எனனா பெருமாள் எப்படி இருக்காராம்? அரண் எனவும் அவரே இருக்கார், அயன் எனவும் அவரே இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடல் உயிர் உறவு முன்பே பார்த்தோமே. அப்போ அரணாகிய சிவனையும் தனக்கு உடலாக கொண்டு சிவனுக்குள்ளும் அந்தராத்மாவா இருக்கார். அயனாகிய பிரம்மாவை உடலாக கொண்டு பிரம்மாவுக்குள்ளும் அந்தராத்மாவா இருக்கார். அதனால் நாம எந்த கோணத்துல புரிஞ்சுக்கணும்னா, நாம யாரையும் துவேஷிக்க கூடாது. ஏன்னா எனக்கு இந்த தெய்வம் இஷ்ட தெய்வம், நான் அவரை பழித்து பேசுவேன் பண்ணக்கூடாது. ஏன்னா சிவனுக்குள்ளேயும் நாராயணன் இருக்கார், பிரம்மாவுக்குள்ளேயும் நாராயணன் இருக்கார்னா அப்ப நாம ஒத்துமையா இருக்கணுங்கிறத தான் மீண்டும் இது வலியுறுத்துறது. அந்த கோணத்திலே பாத்துக்கலாம். அதனால அரண் என சிவனுக்குள்ளும் அந்தராத்மாவாக, அயன் என பிரம்மாவுக்குள்ளும் அந்தராத்மாவாக இப்படி இருந்து என்ன பண்றாராம், உலகு இந்த உலகையெல்லாம் அழித்து அமைத்து உளனே. அப்ப அழிப்பதும் பெருமாள் தான், அமைப்பதும் பெருமாள் தான் பதில் சொல்லிட்டார் நம்மாழ்வார். எப்படி அழித்துங்கிறத அரணோட சேர்த்துக்கோங்க, அமைத்துங்கிறத அயனோட சேர்த்துக்கோங்க. அழித்தல்னா உங்களுக்கே தெரியும் டெஸ்ட்ரக்ஷன், அமைத்தல்னா உருவாக்குதல் படைத்தல்னு அர்த்தம். அப்போ அரண் என உலகு அழித்துளனே, அயன் என உலகு அமைத்துளனே. சிலது இங்கிலீஷ்ல என்ன பண்ணிடுவோம், ரெஸ்பெக்டிவ்லி அப்படின்னு போட்டுருவோம், முறையே அப்படியே பாத்துக்கோங்க. அதனால அரண் அயன் என சிவனுக்கு அந்தராத்மா பிரம்மாவுக்கு அந்தராத்மா என்று இருந்து உலகு இந்த உலகை அழித்து, சிவன் வடிவில் இருந்து அழித்து அமைத்து, பிரம்மா வடிவில் இருந்து அமைத்து உடனே. அப்போ உள்ளே இருந்து கொண்டு பெருமாள் தான் அதையும் பண்றார். அப்ப அவர்கள் அந்த தொழில் செய்யறான்னாலும் அதுக்கும் உள்ளிருந்து பெருமாள் தான் சக்தி கொடுத்து, அப்ப அவ சாகசங்கள் செய்யும் போதும் இவர் தான் உள்ளே இருந்து சக்தி கொடுக்கிறார். இந்த படைப்பு தொழில் காக்கும் தொழில்ங்கிறத ரிலேட்டிவ் ஆஸ்பெக்ட்ல அவ பண்ணும் போதும் அப்பயும் பெருமாள் தான் சக்தி கொடுக்கிறார். எல்லாத்துக்கும் மேல அப்சல்யூட்டா உலகத்துக்கான அந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் உருவாக்கணுங்கும் போது அதை பகவானே நேரா பண்றார். அப்போ மூன்று படிகள்ல இந்த பாட்டுல நமக்கு அர்த்தம் சொல்லியிருக்கார் நம்மாழ்வார். முதல் ரெண்டு அடிகளை பொறுத்தவரை இந்த உலகத்துக்கு மூல காரணம்னு சொல்லக்கூடிய மூல பிரகிருதி, அதை பத்தி தேவர்களுக்கு தெரியாது. அதுலேருந்து இந்த உலகத்தை படைச்சு கொடுத்ததே பகவான் தான். சிறப்பான காரணம் அவர் தான், மொத்தமா விழுங்குறதும் அவர் தான். அதனால அவரே படைத்தல் காத்தல் அழித்தல் மூணும் பண்றார். ரெண்டாவது, மும்மூர்த்திகள்ல மத்த ரெண்டு பேர் சாகசம் பண்ணா அதுக்கும் இவர் தான் சக்தி கொடுக்கிறார். மூணாவது, அவர்கள் தங்கள் கடமையை செய்யும் போது கூட இவர் தான் உள்ளிருந்து அவரை இயக்குகிறார். அதனால இவர் தான் பெரியவர். இதுக்கு எங்க பிரமாணம்னா, இதுக்கும் மகாபாரதத்துல மோட்ச தர்மத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. சிவனும் பிரம்மாவும் அந்தந்த தொழில்களை பகவானுடைய கட்டுப்பாட்டில் செய்கிறார்கள். ஏதௌ துவௌ விபுத சிரேஷ்டௌ பிரசாத குரோதஜௌ ஸ்மிருதௌ ததாதர்ஷித பந்தானௌ சிருஷ்டி சம்ஹார காரகௌ என்று மகாபாரதம் மோட்ச தர்மத்துல ஸ்லோகம். நீங்க அதுல ரெஃபர் பண்ணிக்கலாம். ஃபர்தர் இதுக்கு சில பேர் அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்ல இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, அவர்கள் அதிலே பார்த்து கொள்ளலாம். ஆக மொத்தம் பேசிக்கா எல்லாத்தையும் படைப்பதும் பகவான் தான், மொத்தமா எல்லாத்தையும் விழுங்குவதும் பகவான் தான், மும்மூர்த்திகள் செயல்கள் சாகசங்கள் அதை இயக்குவதும் பகவான் தான், அவ கடமையை உள்ளிருந்து செய்விப்பதும் பகவான் தான். அதனால முத்தொழிலும் அவரே செய்யறார். அப்ப யார் பெரியவர் நீங்களே பார்த்துக்கோங்க. இதுதான் எட்டாவது பாசுரத்தின் கருத்து. சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாய் அவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரண் அயன் என உலகு அழித்து அமைத்து உளனே என்பது பாசுரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன், அடியனுடைய ஆச்சாரியனின் பிராச்சாரியன், அவர் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவா இந்த அர்த்தத்தோடு பொருத்தி பார்த்தா ரொம்ப நன்னா ரசிக்கலாம்.
தேவானாமபி துர்கிரகஸ்திதியுதஹ வியோமாதிகானாம் வசே ஹேதுசன் அகிலம் நிஜோதனகரஹ யோயః பரஸ்மாத் பரஹ தக்வைகம் ச புரத்ரயம் திவிஷதாம் ஞானம் ச தத்வா ஹரஹ பிரம்மேதி பிரதிதோ விநாஷ்ய சகலம் சிருஷ்ட்வா தத் அந்தஸ்திதஹ. அடியேன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம், He is the special cause of the universe which appeared from the Mula Prakriti, and it is he who swallows it completely at deluge. It is he who burned the three cities. It is he who gave wisdom to Devas. It is he who destroys and creates by dwelling within Hara and Haya என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ பெருமாள் பெரியவர்ங்கிறத இந்த கோணத்திலிருந்து சொல்லிட்டார். இப்ப அடுத்த வாதி ஒருத்தர் வர்றார். இவருக்கு சூனியவாதின்னு பேரு. சூனியவாதினா சூனியம் வைக்கிறவர்னு அர்த்தம் இல்ல, பௌத்தத்தை தழுவிய கொள்கை கொண்டவர்கள். உலகமும் பொய் கடவுளும் பொய்ன்னு வர்றார். ஏற்கனவே ஒருத்தர் பார்த்தோம், கிட்டத்தட்ட பௌத்தர் மாதிரி கடவுள் மட்டும் உண்மை உலகம் பொய்ன்னார் ஒருத்தர். இவர் முழு பௌத்தர், கடவுளும் பொய் உலகமும் பொய்ன்னு ஒருத்தர் வாதிட வரப்போகிறார். அவரை எதிர்த்து நம்மாழ்வார் அதிரடியா ஒரு வாதத்தை முன்வைக்கப் போகிறார். என்ன வாதம்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
சுரரறிவர நிலை விண் முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன். சுரரறிவர நிலை விண் முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன். புறமொரு மூன்றெரித்து அமரர் குமரிவியந்து அரணயனென உலகழித்தமை துளனே. புறமொரு மூன்றெரித்து அமரர் குமரிவியந்து அரணயனென உலகழித்தமை துளனே. அரணயனென உலகழித்தமை துளனே.